எவ்வளவு பெரிய ஒரு செல்வந்தனாக இருந்தாலும் இன்னுமொரு மனித மனிதனுடைய உதவி இல்லாமல், இன்னுமொரு மனிதனின் பக்கம் தேவையானாமல் உலகத்தில் வாழ முடியாது. இது உலகத்தின் நியதி. இதன் ஊடாக அல்லாஹ் எமக்கு எதை உணர்த்துகிறான்டா, அல்லாஹு ஹுவல் கனியு அன்துமுல் ஃபுகரா. தேவையற்றவன் என்பது அது அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான். அவன்தான் யாரிடமும் தேவை காணக்கூடியவன் அல்ல. நீங்கள் அனைவர்களும் அல்லாஹ்வின் பக்கம் தேவையுள்ளவர்கள் என்ற அந்த யதார்த்தத்தை தெளிவுபடுத்துவதற்காக அல்லாஹ் உலக வாழ்க்கை நியதியை ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய உதவி இல்லாமல் வாழ முடியாது என்ற அந்த கட்டமைப்பிலே உலகத்துடைய இந்த வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்பாடு செய்திருக்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அடிப்படையிலே ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழும் பொழுது அவன் தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு போவதற்காக, வாழ்வாதார தேவைக்காக அல்லாஹ் வைத்திருக்கும் முறைதான் உலகத்துடைய கொடுக்கல் வாங்கல், வியாபாரம் வியாபாரம் என்று வரும் பொழுது அவர் எவ்வளவு பெரிய வியாபாரியாக இருந்தாலும் நுகர்வோர் இல்லாமல் அவருக்கு வியாபாரம் செய்ய முடியாது. கஸ்டமர் இருந்தால்தான் அவருக்கு வியாபாரம் செய்யலாம். ஏன் ஒருவர் இன்னும் ஒருவருடைய உதவி இல்லாமல் உலகத்தில் வாழ முடியாது, முன்னேற முடியாது. இந்த வியாபாரம் என்று வரும் பொழுது எங்களில் அதிகமானவர்கள் சம்பந்தப்படக்கூடிய ஒன்றுதான் கடன் கடன் என்ற இந்த கொடுக்கல் வாங்கல் இந்த முறை, இது இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபியாக அனுப்பப்பட முன்னால் இருந்தே இந்த உலகத்தில் இருந்த ஒரு முறைதான் இஸ்லாம் அதனை எமக்கு ஆகுமாக்கி இருக்குது. இன்று இந்த கடன் சம்பந்தமான சட்டங்கள் தெரியாததனால எங்களில் எத்தனையோ பேர் சில நேரங்களில் வட்டி என்று தெரியாமல் வட்டியிலே போய் விழக்கூடிய ஒரு பயங்கரமான நிலைமை இருக்குது. நிறைய பேர் விழுந்து விட்டார்கள் வட்டியிலே. ஆனால் உண்மையிலே இது வட்டிதானா என்பது தெரியாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடன் என்பது இதை உலமாக்கல் தனி நூல்களாக எழுதி பேசியிருக்கிறார். அவ்வளவு விரிவான ஒரு பாடம் தான் கடன் கடன் எந்த சந்தர்ப்பத்தில் வாங்கலாம், எந்த சந்தர்ப்பத்தில் வாங்கக்கூடாது, எந்த சந்தர்ப்பத்தில் ஒருவருக்கு கடன் கொடுத்து உதவலாம், எந்த சந்தர்ப்பத்தில் உத உதவக்கூடாது என்று விரிவான சட்டம் இருக்குது. நாம் இன்று சுருக்கமாக கடன் என்றால் கேட்டால் கொடுப்பது சுண்ணா என்று விளங்கி இருக்கிறோம். எல்லா சந்தர்ப்பங்களிலும் கேட்டால் கொடுப்பது சுண்ணா அல்ல. சில நேரங்கள் இருக்குது, ஒருவன் கடன் கேட்கிறான், கொடுப்பது வாஜிப். ஒருவன் தன்னுடைய உயிர் போக போகிறது, இக்கட்டான நிலைமை, சாப்பிடுவதற்கு ஒன்றும் இல்லை, சாப்பிடுவதற்காக கடன் கேட்கிறான். குடும்பம் இக்கட்டான நிலைமையில் இருக்கிறது, கடன் கேட்கிறான். இந்த நேரத்திலே கடன் கொடுத்து உதவுவது வாஜிப். சில நேரங்கள் இருக்குது, கடன் கொடுப்பது ஹராம்.
இன்னும் சில நேரங்கள் இருக்குது கடன் கொடுப்பது மக்ரூஹ். ஒருவர் கடன் கேட்கிறார், அத்தியாவசிய தேவைக்கு கேட்கவில்லை, ஆடம்பர வாழ்க்கைக்காக கடன் கேட்கிறார். இந்த நேரத்தில் இவருக்கு கடன் கொடுத்து கொடுத்து உதவுவது மக்ரூஹ் என்பதாக ஃபுகஹாக்கள் எழுதுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் ஒருவர் உண்மையிலே இக்கட்டான நிலைமையில் இருக்கிறார், இந்த நேரத்திலே கடன் கொடுத்து உதவுவதை இஸ்லாம் ஆர்வமூட்டி இருக்குது. இவர் இக்கட்டான நிலைமையில் இருக்கிறாரா, கடன் கேட்கிறாரா, கொடுத்து உதவுவதை அந்த முஃமினின் கஷ்டத்தை நீக்குவதாக அமையும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் நஃபஸ முஃமினின் குர்பத்தம் மின் குரபி துன்யா நஃபஸ அல்லாஹு அன்ஹு குர்பத்தம் மின் குரபி யௌமில் கியாமா. உலகத்தில் ஒரு முஃமினுக்கு ஏற்படும் ஒரு கஷ்டத்தை யார் நீக்க உதவி செய்வாரோ, நாளைய கியாமத்தில் யாரும் உதவி செய்ய முடியாத அந்த தினத்திலே அல்லாஹ் இவருக்கு ஏற்படும் கஷ்டத்தை இந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே நீக்குவான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முஃமினுக்கு ஏற்படும் கஷ்டம் ஏதோ ஒரு ரீதியில் அந்த கஷ்டத்தை நீக்க ஒரு மனிதன் இந்த உலகத்தில் உதவி செய்வானே ஆனால் அல்லாஹ் மறுமையிலே இவனுக்கு ஏற்படும் கஷ்டத்தை நீக்க அல்லாஹ் தயாராக இருக்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதே நேரம் சில நேரங்களில் ஒரு மனிதன் இக்கட்டான நிலைமையில் இருக்கும் பொழுதே அவனுக்கு கடன் கொடுத்து உதவுவதே சதகாவை விடவும் சிறந்ததாக மாறிவிடுகிறது. சில சந்தர்ப்பங்களில், எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்ல. இப்னு மாஜாவுடைய ரிவாயத், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்துடைய வாசலிலே ஒரு வாசகம் எழுதப்பட்டிருந்ததை கண்டார்கள். அது என்ன? அஸ்ஸதகத்து பி அஷ்ரி அம்சாலிஹா வல் கர்து பி சமானியத் அஷர். சதகா கொடுப்பதற்கு பத்து மடங்கு நன்மை இருக்கிறது என்றால் கடன் கொடுத்து உதவுவதற்கு பதினெ- பதினெட்டு மடங்கு நன்மைகள் இருக்கிறது என்ற என்ற ஒரு வாசகத்தை சுவர்க்கத்துடைய வாசலிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள். கேட்டார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட, யா ஜிப்ரீல், இது என்ன கடனை கடனுக்கு சதகாவை விட நன்மை இருக்குதான்னு கேட்டார். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க, யா ரசூலல்லாஹ், கடன் கேட்பவர்கள் எல்லாரும் தேவையுடன் தான் கேட்பார்கள். ஆனால் சதக்கா கேட்பவர்கள் தேவையுடனும் கேட்கலாம், தேவையில்லாமலும் கேட்கலாம். ஒருவர் பிச்சை கேட்கலாம், பிச்சைக்காரனுக்கு கொடுப்பது சதக்கா. இவன் பழக்க தோஷத்திலும் கேட்கலாம், தேவையுடனும் கேட்கலாம். ஆனால் ஒருவன் கடன் கேட்கிறானா, திருப்பி தரும் யோசனையில் கேட்கிறானா, இவன் உண்மையிலே தேவையுள்ளவனாக இருப்பான். எனவே தேவையுள்ளவனுக்கு கொடுப்பது அது சிறந்தது என்பதாக ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே சில நேரங்களில் கடன் சதக்காவை விட மேலோங்கி விடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடன் கேட்டா ஒருவன் இக்கட்டான நிலைமையில் இருந்தா கொடுத்து உதவுங்கன்னு ஆர்வமூட்டினாலும் கடன் கேட்பவர்களுக்குரிய பகுதியையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல தவற இல்லை. கடன் கேட்பவர்கள் கடன் கேட்காமல் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியுமாக இருந்தால் அதுதான் அவர்களுக்கு சிறந்தது. கடன் கேட்பதை ஆர்வமூட்டவில்லை இஸ்லாம். ஒருவன் கடன் வாங்காமல் கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியுமாக இருந்தால் அதுதான் சிறந்தது என்ற வழிகாட்டலை இஸ்லாம் எனக்கு சொல்லி தந்திருக்கிறேன். உங்களுக்கு குடிசை வீட்டில் தான் வாழலாமா? கடன் இல்லாம குடிசை வீட்டில் வாழுங்க, பிரச்சனை இல்லை. சாதாரண சாப்பாட்டை தான் சாப்பிட்டுட்டு வாழலாமா? வாழுங்க. ஒரு நேரம் சாப்பிட்டுட்டு ஒரு நேரம் பசியில் இருக்கிறீங்க, பிரச்சனை இல்லை. கடனாளியாகாம வாழ பாருங்க என்பதுதான் இஸ்லாம் நமக்கு காட்டும் வழிகாட்டு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏன் கடன் வாங்கி அதை கொடுக்க முடியாமல் போனால் அதனுடைய எச்சரிக்கையும் ரொம்ப பாரதூரமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லவ் அன்ன ரஜுலன் குதில ஃபீ சபீலில்லாஹ், ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பாதையில போய் ஷஹீதாகிறார். அல்லாஹ்வின் பாதையில் போய் ஒரு மனிதன் ஷஹீதாகிறார். ஷஹீதாகிவிட்டு பின்பு இரண்டு தடவைகள் அவருக்கு உயிர் கொடுக்கப்பட்டு திரும்பவும் அவர் அல்லாஹ்வுடைய பாதையில் இரண்டு மூன்று தடவைகள் ஷஹீதானாலும் மா தஹல ஜன்னத்து அலைஹி தைனுன் ஹத்தா யுக்தா அன்ஹு தைனுஹு, அவருக்கு கடன் இருக்கும் என்றால் அந்த கடனை நிறைவேற்றாமல் சுவர்க்கம் நுழைய முடியாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.